குழந்தைகள் வந்து ஒரு பிளாட்டிங் பேப்பர் ஆட்டம். அந்த பிளாட்டிங் பேப்பர், அந்த ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்களேன். அந்த ஸ்பாஞ்சை நீங்கள் தண்ணியில் வச்சாலும் அது உறிஞ்சும், ஒரு எண்ணெயில் வச்சாலும் உறிஞ்சும், சேரை வச்சாலும் உறிஞ்சும், பன்னீரை வச்சாலும் அது உறிஞ்சிடும். அந்த பிளாட்டிங் பேப்பருக்கு இது சேறு, இது பன்னீர், இது எண்ணெய், இது தண்ணின்னு தெரியாது. அதே போன்றுதான் குழந்தைகள். என் அன்பார்ந்தவர்களே, எந்த குழந்தைகளையும் சாதிக்க வைக்க முடியும், இது கேரண்டி. ஆனால் சாதிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், வெற்றி பெறணும்னா சில செயல்களை செஞ்சாகணும். அந்த செயல்கள் கூட ஒரு பழக்கமாக இருக்கணும். ரெகுலராக படிக்கணும், ரெகுலராக ஹோம்ஒர்க் பண்ணணும். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த செட் பிஹேவியர், அந்த ஒரு ஹேபிட் எங்கிருந்து வருது? குழந்தைகள் வந்து ஒரு பிளாட்டிங் பேப்பர் ஆட்டம். அந்த பிளாட்டிங் பேப்பர், அந்த ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்களேன். அந்த ஸ்பாஞ்சை நீங்கள் தண்ணியில் வச்சாலும் அது உறிஞ்சும், ஒரு எண்ணெயில் வச்சாலும் உறிஞ்சும், சேரை வச்சாலும் உறிஞ்சும், பன்னீரை வச்சாலும் அது உறிஞ்சிடும். அந்த பிளாட்டிங் பேப்பருக்கு இது சேறு, இது பன்னீர், இது எண்ணெய், இது தண்ணின்னு தெரியாது. அதே போன்றுதான் குழந்தைகள். வீட்டில் இருக்கவங்களை பார்க்குறாங்க, முக்கியமாக அப்பா அம்மாவை பார்க்குறாங்க. ஒருவேளை அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஒரு ஆயாட்டை வளருது, இல்லை தாத்தா பாட்டா தாத்தா பாட்டின்ட்ட வளருதுன்னா அவங்க என்ன செய்கிறாங்களோ அதே மாதிரி செய்வாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை, அவளுக்கு என்ன ஒரு ஹேபிட்னா, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸில் இந்த ரப்பரு, எரேசரு அது மாதிரி எடுத்துன்னு போயிடுவாள் வீட்டுக்கு. அந்த பத்து பசங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி டீச்சர்கிட்ட. இது கொஞ்சம் ஒரு வெள்ளவுக்கு மேலே போன உடனே அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது மாதிரி அட்வைஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக எடுத்து சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த குழந்தை தான் செய்கிறது தப்புன்னு தெரியாமல் செய்யுது. ஒரு ஒரு அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு கழித்து அந்த குழந்தையுடைய அப்பா வர்றாரு. அந்த கிளாஸ் டீச்சரை பார்த்து, ரொம்ப சாரிங்க, இது மாதிரி நடந்ததுக்கு நான் கேள்விப்பட்டேன், நான் நல்லபடியாக எடுத்து சொல்லியிருக்கேன், ஏன்னா ஒரு ரிட்டர்ன் மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்றாரு. தான் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. அந்த டீச்சர், வானாங்க அதெல்லாம் இல்லை, குழந்தைகள் அப்படி தான், எல்லாம் நாளாக நாளாக நம்ம எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுட்டுருவாங்க. இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக நான் ரிட்டர்ன் அப்பாலஜி நான் கொடுக்க தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் பாக்கெட்லேருந்து ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குறாரு. அதில் எழுதியிருக்கு, சொன்னீங்க நான் நல்லபடியாக எடுத்து சொன்னேன், இது மாதிரி நடந்ததுக்கு நான் மன வருத்தம் அடைகிறேன் அப்படின்னு எழுதியிருந்தாங்க.
அந்த டீச்சரை பார்க்குறாங்க. அந்த காகிதம் கவர்மெண்ட் ஸ்டேஷ்னரி, அரசாங்கத்திலாம் அந்த ஒயிட் பேப்பரில் பார்த்தீங்களன்னா ஒரு ப்ளூ லைன் ஒன்று போகும், கால் ப கால் பங்குக்கு போகும். அந்த மாதிரி ஒரு காகிதம். ஆக அவர் ஆஃபீஸ்லேருந்து பேப்பரை கொண்டு வராரு, அது பார்த்துட்டே இருக்கு. இந்த குழந்தை ஸ்கூல்லேருந்து கொண்டு வர்றாரு, அவ்வளோதான். ஆக children are like a blotting paper. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.